Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. லேண்டுமே தார் ரோடுமே ஒரே மட்டமாக இருக்குதுங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மெயின் ரோடும் மேலேயுமே லேண்டு கீழேயுமே இருக்குங்க. மண்ணு கொட்டி தான் லெவல் பண்ணணுங்க. இது வந்து லேண்டுமே ரோடும் ஒரே மட்டத்தில் இருக்குதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. இது எந்த மெயின் ரோடுன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது பொள்ளாச்சி வந்து தாராபுரம் வர்ற வழியில் வந்துடலாங்க. திருப்பூர்லேருந்து வரும்போது தாராபுரம் வந்து பொள்ளாச்சி வர்ற வழியில் வந்துடலாங்க. பல்லடம் உடுமலை ரோட்டில் குடிமங்கலம் ரோடு வந்து வேணாலும் இந்த பூமிக்கு வரலாங்க. மொத்தம் இது 20 ஏக்கர் பூமிங்க. 20 ஏக்கரில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்கிறங்காட்டி மினிமம் 5 ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் 20 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், 10 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் ரோடு பேஸாக இருக்கிறங்காட்டி நீங்கள் பிரித்து எடுக்கும்போது சமசதுரமாக பிரித்து எடுத்துக்கலாங்க. ஊர் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இந்த பூமி உங்களுக்கு ஃபேக்ட்ரி பர்பஸ், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த ஸ்டேட் ஹைவே நம்பர் வந்து இது ஸ்டேட் ஹைவேங்க. ஸ்டேட் ஹைவே நம்பர் வந்து 21ங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் வழி கரூர் மெயின் ரோடுங்குதுங்க. இதுவும் கூட உங்களுக்கு 4 வே ட்ராக் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அருமையான பூமிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 1.5 கோடி சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த பூமியிலேருந்து பஸ் ஸ்டாப்பில் ரொம்ப பக்கம் வந்துருங்க. லே அவுட் போடுறவங்க கூட சூப்பர் லேண்டுங்க. இந்த ரோடு பேஸில் உங்களுக்கு சென்டு 8 லட்சம் 9 லட்சம் போதுங்க லே அவுட் போட்டாங்க. உள்ளதுலேயே 5 லட்ச ரூபாய்க்கு போகுங்க. லே அவுட் போடுறவங்க கூட நல்லா அருமையாக நடங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து 2-3 ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.